Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கஸ்தூரி கணத்துல ஓங்கி ஒரு அறவிட போறாரு நடேசன். இங்க சோழன் கிட்ட வந்து நடேசன் கேக்குறாரு, ஏண்டா இந்த ஜாதகம் எங்க எழுதுனீங்க அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், இப்ப அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? நீங்க ஒழுங்கா பொறுப்பான அப்பாவா இருந்து அண்ணனுக்கு ஒரு ஜாதகம் எழுதி வச்சிருந்தா இம்புட்டு பிரச்சனை வந்திருக்குமா? நீங்க ஜாதகமும் கேட்டா தெரியாதுன்பீங்க, பிறந்த நேரம் கேட்டாலும் தெரியாதுன்பீங்க, ஆனா நீங்க எங்களுக்கெல்லாம் அப்பேன்பீங்க. போயா, நல்லா வாயில ஏதாவது வந்துட போகுது, நானே அண்ணனை காணான்ற டென்ஷன்ல இருக்கேன், போயிரு, இல்லாட்டி உன்னை ஏதாவது பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப கோமா பேசவும், டேய் சொல்லுடா அப்படின்னு சொல்லி நடேசன் கேக்குறாரு. அப்பதான் நிலா, ஏங்க அவர் தான் இவ்வளவு தூரம் கேக்குறாருல சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ரெண்டு பேரும் தள்ளி இருக்கிற ஜோசியர்கிட்ட தான் எழுதணும், அவன் என்ன கடுப்புல எழுதி தொலைஞ்சானோ தெரியல, இப்படி ஜாதகத்தை எழுதி கொடுத்து தொலைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சோழன் ரொம்ப கடுப்பாய் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நடேசன் அந்த ஜாதகக்காரரை பார்க்க போறாரு. அந்த ஜோசியரை பாக்குறதுக்காக போறாரு. ஜோசியரை பாக்குறதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த ஜோசியரை பார்த்துட்டு அப்பதான் பார்த்தா கஸ்தூரியும் கஸ்தூரியோட அண்ணனும் வராங்க. என்ன இது ரெண்டு பேரும் ஜோசியர் வீட்டுல இருந்து வருதுங்க, சரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நடேசனுக்கு பார்த்தா சந்தேகம் வருது. ஜோசியர்கிட்ட பார்த்தா நடேசன் போறாரு. சொல்லுங்க உங்களுக்கு என்ன ஜாதகம் எழுதணும், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் கேட்கவும், என் ஜாதகம் எல்லாம் நல்லா தான் இருக்கு, உனக்கு தான் கட்டம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க வந்து எந்திரிச்சு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்லவும், இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லலைன்னு வெயி, நீ இப்ப இங்க உட்காந்து கட்டம் பார்க்க மாட்ட, ஜெயில உட்காந்து கம்பிதான் எண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், இப்ப உங்களுக்கு என்ன வேணும், எதுக்கு இப்ப இங்க வந்து பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஜோசியர் கேட்கவும், எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் வேணும் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், இப்ப நான் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் வந்து பார்த்துட்டு போறாங்களே, அண்ணன் தங்கச்சின்னு ரெண்டு பேரும் வந்திருப்பாங்களே, கஸ்தூரி அவ இங்க வந்து எதுக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் கேட்கவும், அவங்க என்னைய பார்க்க 1000 பேர் வருவாங்க, அவங்கள பத்திலாம் எதுக்குங்க நீங்க கேக்குறீங்க, உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிட்ட கேட்கவும், எனக்கு இதுதான் வேலை, இப்ப வந்தவங்க எதுக்கு வந்தாங்க, பத்தாவதுக்கு நேத்து ஒரு ரெண்டு பையங்க சேரன்ற பேர்ல ஜாதகம் எழுத வந்திருக்காங்க, அவங்களுக்கு எதுக்கு நீ இப்படி தப்பு தப்பா எதுவுமே பொருந்தாத மாதிரி, அந்த பையன் நேரம் சரியில்லை, அந்த பொண்ணு வீட்டுல தங்க மாட்டா, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகாது, என்னென்னமோ இஷ்டத்துக்கு எழுதி கொடுத்துருக்க, எதுக்கு அப்படி பொய்யா ஜாதகம் எழுதி கொடுத்துருக்க, அதனால அவங்க குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், ஏங்க இப்ப உங்களுக்கு என்னதாங்க வேணும் அப்படின்னு சொல்லி ஜோசியர் கேட்கவும், நான் கேட்ட கேள்விக்கு பதில், எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்து பார்த்துட்டு போனாங்கல்ல, அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க, நேத்து எதுக்கு நீ ஜாதகத்தை அப்படி மாத்தி எழுதி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, அந்த பையனுடைய உண்மையான நேரமே அதுதாங்க, எனக்கு பிறந்த நேரம் அதுதான் கொடுத்தாங்க, பிறந்த நாள் அதுதான் கொடுத்தாங்க, அதுல என்ன வருமோ அதை வச்சுதாங்க நான் எழுதினேன், இதனால என்னங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஜோசியர் சொல்லவும், அப்படி சொல்ல மாட்டேல, சரி வெளியில உட்காந்துருக்காகல அம்புட்டு பேர் உங்ககிட்ட ஜோசியம் பாக்குறதுக்காக, நீ ஒரு பொய் ஜோசியரு, உனக்கு ஒண்ணுமே தெரியாது, காசை வாங்கிட்டு வர மக்களெல்லாம் நீ ஏமாத்துறேன்னு சொல்லி வெளியே போய் கத்தி போட்டு கூப்பாடு போடவா, உன் வாழ்க்கை என்னாகும், உன் தொழில் என்னாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் சொல்லவும், சார் சார் அப்பெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர்கார் சொல்லவும், அப்ப சொல்லு எதுக்காக நீ நேத்து ஜாதகத்தை மாத்தி எழுதுன, இப்ப எனக்காக முன்னாடி வந்துட்டு போன ரெண்டு பேரு உன்கிட்ட எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், அவங்க தான் சார் ஜாதகத்தையே மாத்தி எழுத சொன்னாங்க. உங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்துட்டு போனாங்களே அண்ணன் தங்கச்சி, அவங்க தான் சார், அவங்க தான் அந்த சேரன்ற பையனுக்கு ஜாதகத்தை மாத்தி எழுத சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கிட்ட சொல்லவும் நடேசனுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. யோ, யாரு என்ன சொன்னாலும் அதுக்காண்டி ஜாதகத்தை மாத்தி எழுதுவியா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், இல்ல சார், நான் எவ்வளவோ மறுப்பு தெரிவிச்சு பார்த்தேன், அவங்க தான் என்னென்னமோ சொல்லி ஜாதகத்தை மாத்தி எழுத சொன்னாங்க, பத்தாவதுக்கு காசு தரேன்னு சொன்னாங்க. அது வேற இல்லாம நேத்து வந்த ரெண்டு பையன்ல ஒரு பையன் ரொம்ப வாய் திமிரா வேற பேசிக்கிட்டே இருந்தான். அதனாலதான் அவங்க சொன்னாங்க முன்னாடியே, அந்த குடும்பமே சரியில்லாத குடும்பம், அங்க இருக்கிறது எல்லாமே பொறுக்கி பயலுக அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேத்த மாதிரி நேத்து ஒரு பையன் ரொம்ப வாயா பேசிக்கிட்டு இருந்தான். அதனால கோவத்திலையும் அப்படி ஜாதகத்தை மாத்தி எழுதி விட்டேன். நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிருங்க, என் தொழிலுக்கு எதுவும் பங்கு விளைவிக்கிற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் பார்த்தா கதறவும், இங்க பாரியா, இதுவே முதலும் கடைசியுமா இருக்கு. நீ ஜாதகத்தை தப்பு தப்பா எழுதி கொடுத்ததுனால எங்க வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமாயா? இனிமேலு யாருடைய வாழ்க்கையிலே இப்படி நடக்காத. உனக்கு ஜோசியம் தெரியலன்னா தெரியலன்னு இந்த வேலையை தூக்கி போட்டு வேற வேலைக்கு போ, அதுக்காண்டி மத்தவங்களுடைய வாழ்க்கை இப்படி கெடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா நல்லா ஜோசியரை திட்டி விட்டு நேரா பார்த்தா கஸ்தூரி வீட்டுக்கு போறாரு. அடியே கஸ்தூரி வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு நடேசன் கேட்டை மிதிச்சு சத்தம் போடவும், என்ன வெளியே ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் வேகமா ஓடியாராங்க. ஏண்டி எதுக்குடி உனக்கு இப்படி கேடுகட்ட வேலை அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், இங்க பாரு, இந்த டீ போட்டு வேற பேசுற வேலைலாம் வச்சுக்கிறாத, எதுக்கு இப்ப இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்கவும், ஏண்டி என் பிள்ளையோடைய வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ வீட்டுக்குள்ள நல்லா சந்தோஷமா உட்காந்துருக்கியோ அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், ஓ இவனுக்கு தெரிஞ்சு போச்ச உண்மை அப்படின்னு சொல்லி கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இப்ப இங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், ஏன் நான் எதுக்கு சத்தம் போடுறேன்னு தெரியாது, என் பையன் சேரு உனக்கு என்னடி பாவம் பண்ணா, அவன் உனக்கு நல்லதுதானடி பண்ணா. கல்யாணத்துக்கு முத நாள் ராத்திரி உன் மக என் வீட்டுக்கு வந்தா, என் பையனை கல்யாணம் பண்ண வைக்க சொல்லி என் காலில் விழுந்து கதறுனா, அவனும் தாலி கட்ட போனான். கடைசி நேரத்துல வந்தீங்கள புருஷனும் பொண்டாட்டியும் வந்து அவன் காலில் விழுந்து கெஞ்சி கதறி அவன் மனசு வச்சதுனாலதான் இப்போ நீ குடும்பத்தோட நல்லா இருக்க. பத்தாதுக்கு உன் மக அங்கே நல்ல சந்தோஷமா இருக்க. அன்னைக்கு என் மகே மட்டும் மனசு வைக்காம இருந்திருந்தா உன் குடும்பமே சந்து சிரிச்சு போயிருக்கும், உன் மக கல்யாணம் நின்னு போயிருக்கும். இப்படி உன் குடும்பத்தோடைய மான மரியாதை எல்லாத்தையும் காப்பாத்துனது என் மகன் சேரன். அவன் வாழ்க்கையில போய் இப்படி மண்ணள்ளி போட்டிருக்கியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? ஜோசியக்காரன்ட்ட போய் காசை கொடுத்து அவனுடைய ஜாதகத்தை மாத்தி எழுத சொல்லியிருக்க, நீ எல்லாம் விளங்குவியா? உன் குடும்பம் எல்லாம் உருப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும், போதுண்டா நிறுத்து, உன் குடும்பம் என்னமோ பெரிய யோகிய குடும்பமாய் வந்து பேசிக்கிட்டு இருக்க, உன் குடும்ப லட்சணம் நல்லா இருந்தா எதுக்கு சாதகம், எதுக்கு இத்தனை பொண்ணுங்க தட்டி தட்டி போகணும், உன் குடும்ப லட்சணமே தெரியல, உன் குடும்பத்தை பத்தி தெருவுல விசாரிச்சு பாரு, நல்லா உன் தண்டவாள மண்டவாள ஏறுற மாதிரி எம்புட்டோ சொல்லுவாங்க. அதுல நான் ஜாதகத்தை மாத்தி வச்சதே உனக்கு இப்ப தப்பா போச்சோ? நான் ஜாதகத்தை மாத்தலைனாலும் அவனுடைய நேரத்துக்கு எல்லாம் அப்படித்தான் நடக்கும். நல்ல வேலைக்கு என் மக தப்பிச்சுக்கிட்டா. என் மக புத்தி கொஞ்சம் சரியில்லாம அவன் பின்னாடி திரிஞ்சுக்கிட்டா இருந்தா. நல்ல வேலைக்கு எந்த சாமி புண்ணியமோ தெரியல, அவ புத்தி அந்த நேரத்துல சரியாயி நாங்க பார்த்த மாப்பிள்ளைக்கு கழுத்து நீட்டி இப்ப நல்லா சந்தோஷமா இருக்கா. இங்க பாரு கஸ்தூரி, இதுவே உனக்கு கடைசி முறை. இன்னொரு தடவை என் மகனுடைய வாழ்க்கையில இப்படி விளையாண்டேன்னு வையி, நான் ஒன்னும் யோசிக்கவே மாட்டேன். உன் மக வாழாவட்டி அந்த வீட்டுக்கு வந்து உட்கார்றதுக்கு என்னெல்லாம் வேலையோ அத்தனை நான் பார்த்துப்படுவேன், பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் கஸ்தூரிக்கும் கஸ்தூரி அண்ணனுக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. அவன் அப்படி எதுவும் செஞ்சிருவானோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. இல்ல சேர உங்க திங்கிற சோத்துல நான் மண்ணைய அள்ளி போட்டான், அவனுடைய ஜாதகத்தை இப்படி மாத்தி எழுத சொல்லி சும்மாவே அவனுக்கு பாக்குற பொண்ணெல்லாம் தட்டி தட்டி போய்கிட்டு இருக்கு. இந்த லட்சணத்துல அவன் ஜாதகத்தை இப்படி மாத்தி எழுதி பொய் சொல்ல சொல்லி அவன் மனசளவுல நொந்து போய் எங்க வீட்டை விட்டே போயிட்டான். லெட்டர் எழுதி வச்சுட்டு இனிமேல் என்னை தேடாதீங்க, நீங்க இந்த வீட்டுல சந்தோஷமா இருங்க, என்னாலதான் உங்களுக்கு இதெல்லாம் பாதிப்பாகுது, நான் தான் ஏன் இருந்தேன் சரியில்லை, என்னாலதான் இந்த வீட்டுல பொண்ணு தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நீங்க சொன்ன பொய்ய நம்பிக்கிட்டு அவன் இந்த வீட்டை விட்டே போயிட்டான். என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆகி என் பிள்ளை மட்டும் வீடு வந்து திரும்பலைன்னு வைங்க, உங்களெல்லாம் வீட்டோட வச்சு கொளுத்திருவேன். ஏற்கனவே கொலை பண்ணி ஜெயிலுக்கு போனது தான் நானு, இதுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன், மறுபடியும் 2 கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போறது கூட தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா நல்லா மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி விட்டுட்டு போயிடுறாரு. கஸ்தூரிக்கும் கஸ்தூரி அண்ணனுக்கும் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னன்னே கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ, இந்த கிறுக்கு பையன் என்னென்னமோ சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கியான், ஏற்கனவே வேற கொலை பண்ணவே வேற, இனிமேலு இந்த சேரன் பையன் விஷயத்துல கொஞ்சம் உஷாராத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் பேசிக்கிட்டு இருக்காங்க.